மக்கள் நீதி மய்யம் கட்சியினுடைய 7ஆம் ஆண்டு தொடக்க விழாவை ஒட்டி chennai ஆழ்வார்பேட்டையில் இருக்கக்கூடிய அந்த கட்சியினுடைய அலுவலகத்தில் கட்சியின் தலைவர் Kamalhassan அவர்கள் கொடியேற்றினார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய அவர், தேர்தல் பத்திரம் மூலம் யாரிடமும் மக்கள் நீதி மய்யம் காசு வாங்கவில்லை அப்படின்னும், என்னுடைய சொந்த காசை வைத்து தான் நான் கட்சி நடத்துகிறேன், சொந்த காசில் கட்சி நடத்துவதே பெரிய சாதனை தான் அப்படின்னும், முழு நேர அரசியலுக்கு வருவது பற்றி என்னை கேள்வி கேட்கிறார்கள், முழு நேர அரசியல்வாதியாக என யாருமே இல்லை, முழு நேர அப்பனும் இல்லை பிள்ளையும் இல்லை, நீங்கள் முழு நேர குடிமகனாக கூட இருப்பதில்லை அப்படின்னும், 40% பேர் வாக்கு செலுத்தக்கூட வராமல் வீட்டிலேயே இருக்கிறார்கள், அப்படி இருப்பதனால் 30,000 பேர் ஓட்டு போடாததால் நான் கோவையில் தோற்றேன், ஓட்டு போடாதவர்கள் முழு நேர குடிமகனே கிடையாது அப்படின்னு ரொம்பவே ஆவேசமாகவும் பேசியிருக்காரு. அனைவரும் கண்டிப்பாக வாக்களிக்க வேண்டும், அரசியல் விட்டு என்னை போக வைக்க முடியாது, நான் கோபத்தில் அரசியலுக்கு வந்தவன் இல்லை, சோகத்தில் வந்தவன் அப்படின்னும், அது மட்டும் இல்லாம விவசாயிகளுக்கு TamilNadu அரசு செய்ததில் 10% கூட மத்திய அரசு செய்யவில்லை அப்படின்னும், நாட்டு மக்களுடைய குடியுரிமையை ஆட்டம் கண்டுள்ளது அப்படின்னும் பல குற்றங்களை சாட்டியிருக்காரு. அது மட்டுமல்லாமல் கூட்டணி தொடர்பாக கேட்கப்பட்ட கேள்விக்கு தற்பொழுது பேச்சுவார்த்தை நடைபெற்று வருவதாகவும் விரைவில் மக்களுக்காக அந்த செய்தியை சொல்வதாகவும் மக்கள் நீதி மய்யத்தினுடைய தலைவர் Kamalhassan அவர்கள் தெரிவித்துள்ளார். இந்த ஒரு செய்தி தான் சமூக வலைத்தளங்கள்ல பெரிதளவு பேசப்பட்டு இருக்கு. பலரும் Kamalhassan அவருடைய இந்த ஒரு பேச்சுக்கு ஆதரவும் கொடுத்துட்டு வராங்க, மற்றொரு பக்கம் எதிர்ப்புகளும் தெரிவித்து வராங்க. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களோட கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம the people desk சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்றேங்க.